بسم الله الرحمن الرحيم. أليس الله بكاف عبدا ويخوفونك بالذين من دونه ومن يضلل الله فما له من هاد. இந்த ஆயத்துகளுக்கு நேற்று ஒரு சில விளக்கங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டது. இன்னைக்கு ஒரு சில விளக்கங்கள் உங்களுக்கு முன்னால். மோமீன்களுக்கு அல்லாஹ்வே போதுமானவன். அலைஸல்லாஹு பிகாஃபின் அபுதா என்ற அந்த வார்த்தையை ஒரு ஹிராத்தின்படி அலைஸல்லாஹு பிகாஃபின் இபாதா என்பதாக ஓதப்படுகிறது. அதாவது அல்லாஹ் தஆலா தன்னுடைய ஒவ்வொரு அடியார்களுக்கும் அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ்வின் மீதே அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யாருக்கு இஸ்லாம் பற்றிய ஹிதாயத்து கொடுக்கப்பட்டதோ, யாருக்கு தேவையான அளவு இரணம் கொடுக்கப்பட்டதோ, யாருக்கு போதும் என்ற மனம் கொடுக்கப்பட்டதோ அவர் வெற்றியடைந்து விட்டார். இந்த மூணுமே பெரிய பாக்கியம். தேவையான அளவு அல்லாஹ் இரணம் கொடுப்பதும், அல்லாஹ் ஈமானை கொடுப்பதும், போதும் என்ற மனம் அது கொடுப்பதும், இது யாருக்கு கிடைத்து விட்டதோ அவர் வெற்றி அடைந்து விட்டார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹ் கூறுகிறான், வயுஹவ்விஃபூனக பில்லதீன மின் தூனி. நபியே, இந்த ஆளுக உங்களை அல்லாஹ்வை தவிர உண்டான மற்ற விஷயங்களை எல்லாம் கொண்டு உங்களை பயம்படுத்தாட்டுகின்றார்கள், பூச்சாண்டி காட்டுறாங்க. இது இவர்களினுடைய முட்டாள்தனமும் வழிகேடும் தான். அல்லாஹ் தஆலா யாரை வழிகெடுக்கணும்னு அல்லாஹ் முடிவு பண்ணிட்டானோ, வமை யுத்லிலில்லாஹ், அல்லாஹ் யாரை வழிகெடுக்கணும் என்று அல்லாஹ் முடிவு பண்ணிவிட்டானோ, ஃபமா லஹு மின் ஹாதி, யாரும் அவனுக்கு ஹிதாயத்து கொடுத்துட முடியாது. எப்படியாக அல்லாஹ் ஒருவருக்கு நேர்வழி கொடுக்கணும்னு அல்லாஹ் நாடிட்டா, வமை யஹ்தில்லாஹு ஃபமா லஹு மின் முதில், யாரும் அவனை வழிகெடுத்துட முடியாது. அல்லாஹ் நேர்வழி கொடுக்கணும்னு நினைச்சிட்டா யாரும் வழிகெடுத்து விட முடியாது. அல்லாஹ் மகா உயர்ந்தவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வை யார் நம்பி இருக்கிறாங்களோ அவங்கள யாரும் ஒன்றும் கெடுத்து விட முடியாது. யார் அல்லாஹ்வின் பக்கமாக சாய்ந்து விட்டார்களோ அவர்களுக்கு எந்த பாக்கியமும் இல்லாமல் போய்விடாது. அவனை விட, அல்லாஹ்வை விட பெரிய கண்ணியவான் யார் இருக்க முடியும்?
அதே போல அல்லாஹ்வை விட பழி தீர்ப்பவன் யார் இருக்க முடியும்? யாரும் இருக்க முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் உயர்ந்தவன். யார் அல்லாஹ்வுக்கு குஃப்ரு ஷிர்கு செய்து கொண்டிருக்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய ரசூல்மார்களோடு சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கடுமையான வேதனை உண்டுதான். இணை வைக்கக்கூடியவர்கள் அவங்களுடைய முட்டாள்தனத்தை, அவர்களுடைய ஜஹாலத்தை, முட்டாள்தனத்தை அல்லாஹ் தஆலா அடுத்து பேசுகின்றான். இந்த இணை வைக்கக்கூடியவர்களை பாருங்க, ஹாலிகே குல் அல்லாஹ் தானே ஏத்துக்கிறான். வானம் பூமியை படைத்தது யாரு? உலகின் சால்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த். வானம் பூமியை படைத்தது யாருன்னு கேட்டால் யகூலுன் அல்லாஹ், அல்லாஹ் தான் அப்படின்னு சொல்லுவான். அல்லாங்கிற வார்த்தையை சொல்லாட்டியும் அவன் கடவுள் அப்படின்னு சொல்லுவான். அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரனே அல்லாஹ் தானே. அப்படி இருந்தும் அவன் அசத்தியமான தெய்வங்களை வணங்குகின்றான். அந்த தெய்வத்தினால எந்த விதமான லாபமோ நஷ்டமோ எதுவும் கிடையாது. அவைகளுக்கு எந்த விதமான சக்தியும் கிடையாது. ஹதீஸ் ஷரீஃபிலே இருக்கிறது, அல்லாஹ்வை நினையுங்கள், அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள், ஒவ்வொரு நேரமும் நினைவு கூறுங்கள், ஒவ்வொரு நேரமும் அந்த அல்லாஹ்வை உங்களுக்கு பக்கத்திலே நீங்கள் அடைவீர்கள். அல்லாஹ் தஆலா இருக்கிறானே, அல்லாஹ் சந்தோஷங்களை, மகிழ்ச்சிகளை, நியமத்துகளை அல்லாஹ் கொடுத்தால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ் கஷ்டங்களை கொடுத்தால் அந்த கஷ்டங்களை சபர் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அந்த நேரத்திலே அல்லாஹ் உதவி செய்வான். எது கேட்பதாக இருந்தாலும் அல்லாஹ் இடத்திலே கேளுங்கள், அல்லாஹ் தாலா இடத்திலே உதவி கேளுங்கள், அல்லாஹ் உதவி செய்வான். நல்லா உறுதியாக தெரிந்து கொள்ளுங்கள், மொத்த துனியாவும் சேர்ந்து உங்களுக்கு ஏதாவது நஷ்டத்தை விளைவிக்க வேண்டும் என்று நினைத்தால் அல்லாஹ் தஆலா இருக்கிறானே, உங்களுக்கு எந்த நஷ்டமும் வரக்கூடாதுன்னு அல்லாஹ் முடிவு பண்ணிட்டா யாரும் எந்த நஷ்டமும் உங்களுக்கு கொடுத்து விட முடியாது. அதே போலத்தான் மொத்த துனியாவும் சேர்ந்து உங்களுக்கு லாபம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் அல்லாஹ்வுடைய தக்தீர்ல இல்லை அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் எழுதின தக்தீர்ல இல்லைன்னு சொன்னா யாரும் உங்களுக்கு எந்த லாபமும் கொடுத்து விட முடியாது. ஏடுகள் எழுதி காய்ந்து விட்டது, பேனாக்கள் உயர்த்தப்பட்டு விட்டது. நீங்க அல்லாஹ் மேல நம்பிக்கை வையுங்க, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள், நன்மையை செய்து கொண்டே இருங்கள். கஷ்டங்கள் வருகின்ற போது சபுரு செய்யுங்கள், அதுக்கு பெரிய நன்மைகள் உண்டு.
அல்லாஹ்வுடைய உதவி அது பொறுமையாக இருக்கும் போதுதான் அல்லாஹ்வுடைய உதவி என்பது கிடைக்கும். கஷ்டத்தோடு அல்லாஹ் சந்தோஷத்தை வைத்திருக்கிறான். ஒவ்வொரு கஷ்டமும் அதற்குள்ளாரே சந்தோஷத்தை வைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. அல்லாஹ் கஷ்டத்தை கொடுக்கிறான்னா அது கூட சந்தோஷமும் இன்ஷா அல்லாஹ் வரும். இன்னமால் உஸ்ரி யுஸ்ரா. இது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். இது அல்லாஹ் வாக்குறுதி, அல்லாஹ் குர்ஆனிலே கொடுக்கிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரசூலுல்லாஹ் இடத்திலே சொல்லுகிறான், நபியே நீங்கள் சொல்லுங்கள், குல் ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். முஜே அல்லாஹ் பஸ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்கள் அந்த அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்வார்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா குல் ஹஸ்பி அல்லாஹ் அலைஹி யதவக்கலுல் முத்தவக்கிலூன் என்று அல்லாஹ் பேசுகிறான். எப்படியாக ஹஜ்ரத் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்துக்கு பதில் சொன்னார்கள். ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாய மக்கள் இருக்கிறார்களே, அவங்க ஹூத் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல சொன்னாங்க, ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நாங்கள் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எங்களுடைய ஏதோ ஒரு கடவுள் உங்களுக்கு ஏதோ ஒரு கெட்டதை செய்துவிட்டார் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்படி அவங்க சொன்னாங்க. அப்போ ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வை நான் சாட்சியாக்குகிறேன், நீங்களும் சாட்சியாக இருங்கள். நீங்கள் எந்த அசத்தியமான கடவுள்களை வணங்குகிறீர்களோ அதை விட்டும் நான் நீங்கியவனாக இருக்கின்றேன். நீங்க எனக்கு என்ன கெடுதி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ செய்யுங்கள், எல்லாமே செய்யுங்க. நீங்க எனக்கு நீங்க அவகாசமே கொடுக்காதீங்க. ஆனால் என்னுடைய நம்பிக்கை என்னுடைய ரப்பின் மீது, நான் என்னுடைய ரப்பை நம்புகின்றேன். என்னுடைய ரப்பு மட்டுமல்ல அவன், உங்களுக்கும் ரப்பு அவன்தான். பூமியிலே எத்தனை ஜீவராசிகள் நடக்கக்கூடிய, பறக்கக்கூடிய, தவளக்கூடிய, மிதக்கக்கூடியன்னு எத்தனை ஜீவராசிகள் இருக்கின்றதோ எல்லாவற்றினுடைய உயிர் மூச்சும் அது அவன் கையிலே தான் இருக்கின்றது. என்னுடைய இறைவன் சிராத்துல் முஸ்தகீமிலே இருக்கின்றான், நேரான பாதையிலே அவன் இருக்கின்றான் அப்படி சொல்லி இப்படி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்னான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எந்த மனிதன் மிகப்பெரிய பலசாலியாக இருக்க வேண்டும் என்பதாக நினைக்கின்றானோ மொதல் அவன் அல்லாவின் மீது அவன் நம்பிக்கை கொண்டவனாக இருக்க வேண்டும். அல்லாஹ் மீது அவன் உறுதியான நம்பிக்கை கொண்டவனாக அவன் பெரிய பலசாலி, உடம்புடைய பலமெல்லாம் பலம் கிடையாது, உடம்பு பெரிய பாடி பில்டிங் பண்ணி இருப்பாங்க, ஆனால் ஒரு தைரியம் இருக்காது, ஒரு மண்ணாங்கட்டி இருக்காது, ஒன்றுமே இருக்காது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆள் நோஞ்சான சஹாபா அப்படிதானே இருந்தாங்க.
இவங்கெல்லாம் என்ன பெருசாக பண்ணிடுவாங்கன்னு தான் நினைச்சாங்க. ஆனால் அல்லாஹ் அவர்களுக்குள்ளார எவ்வளவு தாக்கத், எவ்வளவு சக்தி அல்லாஹ் கொடுத்தான் அப்படின்னு சொன்னால் மகா பெரிய சக்தியை கொடுத்தான். உண்மையான பலம் அது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பதால் தான் கிடைக்கும். பெரிய சீமானாக ஆக வேண்டும் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் கிட்ட என்ன இருக்கின்றதோ அது மேல நீங்க நம்பிக்கை வையுங்கள். உங்க கையில என்ன இருக்குதோ அது மேல நம்பிக்கை வைக்காதீங்க. என்கிட்ட இது இருக்கு, இதை வச்சு நான் எதை வேண்டாலும் சாதிச்சிருவேன், அது இல்லை. அல்லாஹ்வுடைய ஹசானா மேல நம்பிக்கை வைக்கணும். வலில்லாஹி ஹஸாயினு ஸமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியினுடைய ஹசானாக்கள், பொக்கிஷங்கள், கருவூலங்கள் எல்லாம் அல்லாஹ் கிட்ட இருக்கு. அதனால அவனுடைய ஹசானாவின் மீது நம்பிக்கை வையுங்கள். நீங்க பெரிய மகானாக ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா நீங்க அல்லாஹ்வை பயந்து கொண்டு வாழுங்கள் அப்படின்னு சொல்லி இப்படி சொல்லப்பட்டு இருக்கிறது. பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரசூலுல்லாஹை சொல்ல சொல்லுகின்றான் முஷ்ரிக்குகளிடத்துல, குல் யா கௌமி மனு அலா மகானத்திக்கும். நாயகமே நீங்க சொல்லுங்க, முஷ்ரிக்குகளை பயன்படுத்தும் வண்ணமாக சொல்லுங்க. சரிப்பா, நான் சொல்றதை ஏற்றுக்க மாட்டீங்கல்ல, யா கௌம் சமுதாயமே, தீமலு அலா மகானத்திக்கும், நீங்க உங்க முறைப்படிக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுங்க, என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. இன்னைக்கு குஃபுர்லையும் ஷிர்க்குலையும் வாழக்கூடியவர்கள் என்னென்ன காரியங்கள் செய்கிறாங்களோ அதையெல்லாம் அல்லாஹ் சொல்ல சொல்றான். என்ன பண்ணணுமோ பண்ணுப்பா, நீ என்ன பண்ணணுமோ பண்ணு. இன்னி ஆமிலும், நான் என்னுடைய முறை பிரகாரம் நான் அமல் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனா எலே ஃபசௌஃப தஅலமூன், வெகு சீக்கிரத்தில் நீ தெரிந்து கொள்வாய் எது சத்தியம், எது அசத்தியம், எது ஹக்கு, எது பாத்தில், எது உண்மை, எது பொய், எல்லாம் தெரிஞ்சது. யாத்தீனி அதாபு யுஹ்ஸி, உலகத்தில் யார் கேவலப்பட்டு போகிறார், வயஹில்லு அலைஹி அஸாபு முகீம், நாளைக்கு மறுமையிலே நிலையான வேதனையிலே யார் போய் சேரப்போகிறார், யார் கைது செய்யப்பட போகிறார் அப்படிங்கிறத நாளைக்கு தெரிஞ்சுக்குவீங்கய்யா, வெகு சீக்கிரம் தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் நம் அனைவர்களையும் காப்பாற்றுவானா. அல்லாஹ் தஆலா அடுத்து வந்து இன்னா அன்சல்னா அலைக்கல் கிதாப் லின்னாசி பில் ஹக் ஃபமன் இஹ்ததா ஃபலினஃப்ஸிஹி வமன் ضل ஃபஇன்னமா யதில்லு அலைஹா வமா அன்த அலைஹிம் பிவக்கீல். அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா வல்லதீ லம் தமுத் ஃபீ மனாமிஹா வயும்சிகு அல்லதீ கதா அலைஹா அல்-மௌத் வயுர்சிலுல் உஹ்ரா இலா அஜலின் முஸம்மா இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். இந்த ஆயத்துல வழிகெடக்கூடியவன் இருக்கிறானே, தனக்குத்தானே நஷ்டத்தை விளைவித்துக் கொள்கிறான். அந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா பேசுவான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக.